யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினாறு முடிய. மறுநாள் திருவிழாவுக்கு பெருந்திரளாய் வந்திருந்த மக்கள் இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று கேள்வியுற்று குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய், ஓசன்னா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக, இஸ்ரேலின் அரசர் போற்றப் பெறுக என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்தார். மகளே சீயோன், அஞ்சாதே, இதோ உன் அரசர் வருகிறார், கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று மறைநூலில் எழுதியுள்ளதற்கேற்ப அவர் இவ்வாறு செய்தார். அந்நேரத்தில் அவருடைய சீடர்கள் இச்செயல்களின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. அவரை பற்றி மறைநூலில் எழுதப்பட்டிருந்தவாறே இவை அனைத்தும் நிகழ்ந்தன என்பது இயேசு மாட்சி பெற்ற பிறகே அவர்கள் நினைவுக்கு வந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பான பாசமுள்ள தவக்காலத்தின் புனித வாரத்தில் நுழைய இருக்கும் பரிசுத்த குலமே, இன்று குருத்து ஞாயிறு. நமது ஆன்ம மீட்பர், நமது ஆன்ம மணவாளன், நமது வாழ்வின் உச்சிதம், நமது வாழ்வின் நிறைவு அந்த கிறிஸ்துவை ஓசன்னா ஓசன்னா என்று பாடி குருத்தோலை ஏந்தி பவனியாக இன்று ஊர்வலம் எடுத்து செல்லும் புனித நாள். இந்த புனித நாளில் இந்த இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்று இந்த இஸ்ராயல் மக்கள் அனைவரும் ஓசன்னா ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ராயலின் அரசர் போற்ற பெறுக. இந்த வாழ்த்தொழிதான் தினம் தினம் திருப்பலியிலும் குறிப்பாக பரிசுத்தர் பரிசுத்தர் என்று வாழ்த்துகிற அந்த புகழ்ச்சி பலியில் நாம் இவ்வாறு கூறுகிறோம். வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், உன்னதங்களிலே ஓசன்னா என்று இந்த ஓசன்னா கீதத்தை என்றோ ஒரு நாள் பாடி மகிழ்கிற கொண்டாட்ட திருவிழா கிறிஸ்தவர்கள மாறாக எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கிறிஸ்துவுக்காக விழா எடுத்து கிறிஸ்துவை அரசராக, மீட்பராக, கடவுளாக, எங்களுடைய ஆயனாக எடுக்கிற இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று பாடுகிற உன்னத நிகழ்வின் விழாவில் ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சி நடந்த நிகழ்ச்சியை உங்களோடு பகிர நான் விரும்புகின்றேன். வழக்கமாக இந்த காலகட்டங்களில் அநேக விதமான ஊர்வங்கள் ஊர்வலங்கள் போகிறத பார்க்குறோம். அது குறிப்பாக இது தேர்தல் காலம். இப்போ நம்ம பார்த்தா இந்த தேர்தலுக்கு வித்தியாசமான விதவிதமான வண்ண வண்ணமான ஊர்வலங்கள் போகும். நான் ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு ஊர்வலத்தை உங்கள்கிட்ட நான் கோடிட்டு காட்டி திருப்பி இந்த இயேசுனுடைய இந்த ஊர்வலத்துக்கு இந்த இந்த குருத்து ஞாயிறு உண்டான இந்த பவனிக்கு நம்ம வருவோம். நீரோ என்ற ஒரு மன்னன் இயேசு வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தான் என்று சரித்திரம் கூறுகிறது. அந்த நீரோ என்ற மன்னன் தன்னுடைய ஓய்வு தன்னுடைய அரசாட்சியினுடைய ஒரு சில நாள் ஓய்வு எடுக்கிறதுக்காக ஆண்டுக்கு ஒரு முறை தன்னுடைய அரண்மனையிலிருந்து இன்னொன்று ஒரு ஓய்வு எடுக்கிற ஒரு ஒரு இடத்துக்கு அவன் போகிறது வழக்கம். அப்படி போகும்போது தான் ஓய்வு எடுக்கிற அந்த இடத்துல ஒரு வசதியும் குறைவுபடக்கூடாதுன்றதுக்காக தன் அரண்மனையில் இருக்கிற அனைத்து வசதிகளையும் அவனோட, அதாவது அவன் உண அவனை உண்ண உணவு, அவனை உட உடுக்க உடை, அவன் அவனுக்கு க அவனை மகிழ்விக்க, அவனுக்கு பாட, அவனை தூங்க வைக்க, அவனுக்கு சகித ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பேர் இந்த அங்கே அவனுக்கு வேண்டிய எல்லா பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அவன் பின்னாடியே அந்த ஓய்வு ஓய்வு நாளுக்கு ஓய்வு கொண்டாடுறதுக்கு போகிற இடத்துக்கு அங்கே போவாங்களாம். இப்படி போறது மட்டுமல்லாம அவன் போகும்போது அவனை சுற்றி போர் வீரர்கள், குதிரை வீரர்கள், பார்த்து மகிழ பர பார்த்து பரவசமடைய மகிழ விலங்குகள், பறவைகள், அவன் இந்த மாதிரி இந்த மாதிரி அவனுக்கு துதிப்பாடுகிற அமைச்சர்கள், இப்படி ஒட்டுமொத்த அரசும் அவன் இப்படி போகும். இந்த பவனியை பார்க்கறதுக்காகவே ஊரு பூரா திரண்டு வந்து அந்த பவனியை பார்ப்பாங்களாம். ஆனால் இவ்வாறு ஒரு பெரிய பவனி சென்ற நீரோ மன்னன் என்று ம மக்களுடைய மனதிலோ அவனுடைய எண்ணத்திலோ இல்லாமல் அழிந்து விட்டான். அவன் போன சரித்திரமும் இப்படி ஒன்று நடந்தது என்று நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நூலை யாராவது பரட்டி படிச்சாதான் இந்த மாதிரி ஓஹோ ஒரு ஒரு ஊர்வலம் நடந்திருக்குன்னு. ஆனால் நமது இறைமகன் இயேசு, நம்மை மீட்க வந்த இயேசு, அவர் போன ஊர்வலத்தினுடைய அந்த நிறைவை பார்க்கும் பொழுது அது உண்மையான மீட்கின்ற ஊர்வலமாய் இருந்தனால தான் அன்றிலிருந்து இன்று வரை சூரியன் உதிக்க தொடங்கி தொடங்கியது முதல் அது சூரியன் மறையும் வரை, சந்திரன் தோன்றியது முதல் மறையும் வரை இருபத்தி நான்கு மணி நேரம் முழுவதும் உலகம் முழுவதும் ஏதோ ஒரு இடத்தில் தொடர்ந்து ஓசன்னா ஓசன்னா, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று அவர்கள் அவர்கள் மொழியில், அவர்கள் அவர்கள் பாணியில், அவர்கள் அவர்கள் கலாச்சாரத்தில் இந்த இந்த குருத்து பவனி மிக சிறப்பாக உலகம் முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த ஊர்வலம் இது மற்ற ஊர்வலங்களைப் போல ஆடம்பரமாக பெருமை மிக்கதாக பதவி மோகத்தால இல்ல தன்னுடைய தனக்கு பெரிய பதவி கிடைத்ததுன்ற ஒரு அதை அந்த ஜாம்பவத்தை காட்டுறதுக்காக அல்ல, மாறாக இந்த ஓர் ஒரு ஊர்வலம் ஒரு கொலை களத்துக்கு போகிற ஒரு விலங்குக்கான ஊர்வலம் போல கொலைக்களத்துக்கு அழைத்து செல்லப்படுகிற இயேசுவையே ஊர்வலமாய் நாம் கொண்டு போகிற ஊர்வலம். எருசலேம்னா ஒரு அர்த்தம் உண்டு, அது பலி ஒப்பு கொடுக்கிற இடம். இயேசு தன்னையே பலியாக சிலை சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட ஊர்வலம் தான் இந்த ஊர்வலம். அதுவும் சிலுவை சுமந்து செல்லும் சிலுவையின் ஊர்வலம். இன்னும் அர்த்தம் சொன்னா தன்னை வெறுத்து பிறர் நலனை, அதாவது உலக மக்கள் அனைவரும் மீட்பு அடைய இந்த மரணத்தின் வழியாக, இந்த இரத்தம் சிந்துதன் வழியாக என்னுடைய மக்கள் அனைவரும் மீட்பு அடைவார்கள் என்று மீட்பு அடைய தன்னை பலியாக்கும் பலியா பலியாகின்ற ஊர்வலம். பிறர் அன்பை மையப்படுத்தி தன்னையே தியாக பலியாக ஒப்பு கொடுக்கிற பிறர் அன்பின் பலியான பிறர் அன்பு ஊர்வலம். அனைத்துக்கும் மேலாக அழியாத வரலாற்று ஊர்வலம். நீங்களும் நானும் மீட்பை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொள்வதற்கு சாட்சியாயிருந்த உண்மையான ஊர்வலம். இப்பொழுது ஒரு கேள்வி, இந்த ஊர்வலத்தில் பங்கு பெறும் நாம் ஓசன்னா ஓசன்னா என்று பாடும் நாம், இந்த நாமும் இயேசுவை போல பலியாக தயாரா? இயேசுவுக்காக தன்னை பலியாக்குகிற ஒரு பலி பொருளாக்க நாம் தயாரா? ஆண்டவரே, என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பா நம்ம இதுல பாடுவோம், எல்லாம் தருகிறேன் எல்லாம் தருகிறேன் என்று. அதே போல பலியாகின்ற ஒரு நல்ல ஊர்வலத்திற்கு நம்மையும் தகார தயாராக்க, நம்மை தயாரிக்க நாம் இறை அருள் இறை வேண்டி இந்த ஜெபத்தோடு இந்த நற்செய்தி பணி நற்செய்தி விளக்க விளக்க உரிவை முடிப்போம். தந்தை இறைவா, நாங்கள் பிறரை துதிப்பாடவோ பிறருக்கான அவர்கள் புகழ்ச்சி பாடவோ எந்த நாளும் எந்த ஒரு தவறான ஊர்வலத்தில் நாங்கள் பங்கு பெறாமல் நாங்கள் மீட்பு பெற, நாங்கள் ரட்சிப்பு அடைய, நாங்கள் மட்டுமல்ல மனித குலம் அனைத்தும் பாவத்திலிருந்து பரிசுத்தத்திற்கு, தவறிலிருந்து தூய்மைக்கு, இல்லாமையிலிருந்து இருக்கின்றவற்றிற்கு, அப்பா இந்த பூமியிலிருந்து விண்ணகத்திற்கு பயணம் செய்கின்ற இந்த ஊர்வலத்தில் ஆண்டவரே, உண்மையாய் பழிப்பொருளாய் எங்களுக்காக பலியான உம்மை துதித்து பாடுகிற, உம்மை வாழ்வில் சான்றாக படைக்கின்ற, உம்மையே எங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்ற ஒரு பலிப்பொருளாக பலியாக ஆகின்ற ஒரு ஊர்வலத்தில் நாங்களும் பலியாகின்ற ஒரு பலிப்பொருளாய் எங்களை மாற்ற வேண்டும் என்று உம் மகன் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல ஆண்டவரே, ஆமென்.